வாகனங்களை விட்டு தான் ஏத்துவீனம். அது சில தூர இடங்களுக்கு போகணும்னு சொன்னா. ஆனால் மற்றும்படி இப்போ தேராவிலுக்குள்ள இருக்கிற தேராக்கள் இது பிரதேச சபை தேர்தல் வந்து அது அந்தந்த இடங்களுக்குள்ள போய் போட் போடுறாங்க.
யா, அந்தந்த பாடசாலை கிட்ட
அப்ப அந்த
என்ன பிரச்சனைன்னா
கிட்ட
பாடசாலைகள் பக்கங்கள் அவையெல்லாம் இந்த விட்டு அப்படின்னா தேராவில் முழுக்க எல்லாம் வாகனம் விடணும்.
பாஸ் வந்து ஆகல எல்லாரும் வந்து
அதை அப்படி செய்ய தேவையில்லை, அவைகள் வந்து போடுவீங்க.
அண்ணா சொல்றதும் என்ன பிரச்சனைன்னா, என்னை பொறுத்த நான் பார்த்ததுக்கு
ஆனா சிலது யாராவது நீங்க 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 புலம்பெயர்ந்த உறவுகள் இங்க நிக்கிறவே உதவ நினைச்சா அந்த மக்களுக்கு வயோதிபர்களுக்கும் வலது விசேட தேவை.
ஒரு வாகனம் ஒன்று ஒரு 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 ஆட்டோவோ இன்னும் ஒரு நாளைக்கு ஹே பண்ணி விடுங்க பிரதர்.
ஓ, அந்த ஏரியாவுக்கு நாங்கள் பார்க்கலாம்.
ஓ, நீங்க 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 அந்த வேட்பாளர்கள் அதுக்கு பொறுப்பா இருக்கிறார், அண்டன் இருக்கிறார், அதுகளுக்குள்ள இருக்கிற வேலை தொடர்பு கொண்டீங்கண்டா இங்க தளத்தின் மூலமா தொடர்பு கொண்டு நீங்க செய்யக்கூடிய வாகன உதவி தாராளமா செய்யுங்க. வன்னியில நிக்கிறார்கள் மக்கள்.
ஏறாவூர்ல எனக்கு ஆக்களை தொடர்பு இல்லை.
ஜனார்த்தன் வாங்க மேல, நீங்க வந்தா தான் சிறப்பா கதைக்கலாம். இல்லைன்னா நான் இப்ப போயிட்டு பிறகுதான் பெறுவேன்.
ஓ, ஜொனத்தன் தம்பி வாங்கோ.
எங்க யார் அது?
நம்மட தளபதி வாங்க மேல.
மற்றது அந்த பிரதேச சபையால் அமைக்கப்பட்ட ஒரு சந்தை இருக்குது, பொது துணுக்கு.
ம்.
அந்த சந்தையில பார்த்தோம்னு சொன்னா சரியான மக்கள் கண்ணீரோட கதைகள் சொன்னார்கள். அங்க ஒரு வசதியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த பிரதேச சபை அவையர் தங்கள இஷ்டத்துக்கு வாரதும் போறதும் கடந்த பிரதேச சபை. அந்த மக்கள் இதை ஆழமா கண்ணீரோட சொன்ன பதிவு இதை கேட்டுக்கொண்டிருக்க மக்களும் இதை மக்களுக்கு சென்றடையணும். 7 மணிக்கு திறக்கணுமாம். ஆனா அது அவையின் கட்டுப்பாடு, அவர் நினைச்ச நேரம் தான் வந்து திறக்கிறது. மற்றது அந்த மீன் வியாபாரிகள் அவைகளெல்லாம் ஒரு அந்த என்ன ஒரு கிடங்கும் முடங்குமா இருக்கு. ஒரு வயோதிபர் வந்தா விழுந்தெழும்பி தான் அதுக்குள்ள சந்தைக்குள்ள சாமான் வேண்டலாம். தடக்குப்பட்டு விழுங்கள் பள்ளமும் திட்டியும் ஒரு மண்ணை போட்டு ஒரு லெவலாக்கி ஒரு சிமெந்தை போட்டு இழுப்போம். அந்த மக்களுக்கு ஒரு சந்தை, மக்களுக்கு ஒரு வசதியான மாதிரி அந்த பிரதேச சபை செய்து கொடுப்போம். அல்லாட்டிக்கு அந்த மக்களுக்கு வியாபாரம் கூட சரியான முறையில இல்லை. ஏனென்னா வீதி வழிய வியாபாரம் செய்யறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறோம் பிரதேச சபை.
இப்ப இதுல என்ன பிரச்சனை டீச்சர், இனி வந்து அதாவது வந்து கடந்து போன பஸ்ஸை பற்றி இப்ப இனி நீங்க இப்ப இது முடிஞ்சுது.
இந்த
இனி நாங்கள் தேர்தல் பிரச்சாரம் செய்யல, இனி நீங்க இதுல சொல்றதுலயும் பிரியோசனம் இல்ல.
அதான்
நாங்க அடுத்த கட்டத்துக்குள்ள வேற விடயங்களை கதைப்போம் என்னன்னு சொன்னா முடிஞ்சுது.
இந்த மக்கள் மாற்றம் செய்யணும்.
நீங்க அந்த பிரச்சனையை நாங்கள் இனி இப்ப இந்த மக்களா உணர்ந்து இப்ப நாளைய நடக்க போற தேர்தல்ல அந்த மக்களா உணர்ந்து தங்களுக்கு இவ்வளவு காலம் இந்த 15-20 வருஷமா எங்களை வந்து இந்த எங்கட ஒவ்வொரு மாறி மாறி வர தமிழக கட்சிகளோ இல்லாட்டி அதெல்லாம் அதுக்குள்ள வாரது.
ஓ ஓ ஓ ஓ
அப்ப இதுல எல்லாம் அவங்களால ஏமாற்றம் செய்திருக்குன்னு நினைச்சு அவை இந்த முறை இந்த தேர்தலுக்கு வந்து சரியான முறையில இப்ப இதுக்கு ஊசிக்கு சரியான முறையில அவைகள் தேர்தலுக்கு வாக்கு போட்டு வச்சிருக்கோம்னு சொன்னா அவைகளுக்கான ஒரு இதை வந்து அட்லீஸ்ட் புலம்பெயர் உறவுகளாவது அந்த உதவிகளை செய்து ஏதோ ஒரு வழியில அப்படி அரசாங்கம் செய்யாட்டி கூட செய்யற அளவுக்கு முடியும் எங்களால.
ஆமா ஆமா.
ஆனா அது அவியல் அதை உணர்ந்து அதை செயல்படணும்.
ஏன்னா சரி அப்படியான இடங்களுக்கு வந்து இப்படி செய்தா தானே டீச்சர் நாங்களும் போய் செய்யலாம்.
உண்மை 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 உண்மை.
வேற கட்சிகளுக்காகவே போட்டா அப்ப நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை தானே. இப்படின்னு சொன்னா இப்ப ஒரு சின்ன இடம் எனக்கு தெரியும், தேராவில் ஒரு சின்ன இடம்.
உண்மை.
ஓ அந்த இடங்களுக்கு முடிஞ்சதை ஒருத்தர் ஏதோ ஒன்று செய்யறதுக்கு வந்து முதல்ல உரிய ஆக்கள் வரணும்.
தேராவில் எங்களுக்கு வருது,
இப்ப திருப்பியும் கொண்டு போய் மொக்குத்தனமா கொண்டு போய் ஒரு ஆக்களை போட்டு வச்சினோம்னா ஒன்றும் செய்யலாது. சரியான முறை அவைகள் உணர்வீனம் தானே, தங்களுக்கு இப்படியான தேவைகள் இருக்கு, இதெல்லாம் வந்து
மற்றது எல்லா இடம். உண்மை
தேராவில் எங்களுக்கு வருதா இல்லையா?
நீங்க செய்திருக்க வேண்டிய வேலை என்ன நீங்க செய்திருக்கணும். அதாவது வந்து இந்த ரோட்டெல்லாம் இந்த மூன்று தரத்துக்கிட்ட பிரதேச சபை தேர்தல் நடக்க உங்களுக்கு இது செய்ய இல்லையோ செய்து தர இல்லையோ, ஏன் உங்களை வந்து இப்படி ஒதுக்கப்பட்டு உங்களை வந்து புறக்கணிக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன?
இல்ல 12 மணியோட சரி எல்லாம்.
12 மணியோட செய்யலாம். வணக்கம். அதில் நிற்கிற சுரேஷ் அண்ணன், டீச்சர், அதில் நிற்கிற அனைத்து
மக்கள்.
வணக்கம்.
வேந்தன், டீசன் மற்ற தாசன் ஒரு அண்ணன் நிற்கிற எல்லாருக்குமே இனிய மாலை வணக்கங்கள்.
வணக்கம் வணக்கம் தம்பி, வணக்கம்.
இன்றைதான் எல்லா மும்மூர்த்திகளும் சேர்ந்திருக்கிறோம். எல்லாரும்
ஒரு தலைப்பு போட்டிருந்த நீங்கள் உண்மையில அந்த தலைப்பு இருக்க வடிவா சொல்லி விடுங்க சுரேஷ் அண்ணன்.
கிடாக்கு கிடாக்கு ஒரு கொஞ்சத்துல கிடாக்கு என்ன கொஞ்சம் ஆக்கள் சேராட்டம் கிடாக்கு.
சரி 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 சரி.
இன்றைக்கு நல்ல நல்ல ஒரு இது சமரம் இருக்குது வாரம்.
நான் அதை பார்த்தோன்னே டாக்டர் பதிவுகளுக்கு சூப்பர். அது உண்மையா சிறப்பானது நான் தலையங்கம்.
இன்றைக்கு அதை பற்றி கதைக்கணும் இருக்கா, நான் வாரம் ஒரு 10 நிமிஷத்துல தொடங்குவோமா? நீங்க இப்ப சும்மா நோமலா கதைப்போம் வாரம்.
சரி சரி.
ஆக்களை கொஞ்சம் விரட்டம் கொஞ்சம் கேட்கணும் எல்லாரும். இதுக்குள்ள கன அரசியல் அண்ணா எனி நடக்க போற அரசியல் வந்து இப்ப இதை பற்றி இன்றைக்கு நாங்கள் கதைப்போம். இந்த மக்களுக்கு வந்து இப்ப இன்றைக்கு பிறகு இன்றைக்கு முக்கியமான அரசியலை நாங்கள் கதைக்கணும்.
ஏன்னா நாளைக்கான ஒரு தெளிவுபடுத்தல் என்ன 2-3 நாள் கிடக்கு தானே என்ன வாக்கள் அறியக்கூடிய ஆக்கள் இந்த யூடியூப்ல பார்த்து அறிவீனம் தானே.
ஆமா.
ஆனா அதில் நான் பார்த்து கொண்டிருந்தேன்னா அதில் அந்த தடம் மாறுற மாதிரியான ஒரு செயல்பாட்டை கூடியதா இருக்கு. என்னன்னு சொன்னா இப்ப தமிழரசு கட்சியோட சைக்கிள் போ மாதிரியான ஒரு செயல்பாடு இருக்கும்.
அப்படித்தான் போட்டிருக்கு பதிவு. ஆதரவு தெரிவிச்சிருக்கணும் சேரப்படும் சொல்லி, அதுக்கு தாங்கள் வாங்க கதைக்கலாம்னு சொல்லி மற்றவர் எங்கட சுமந்திரன் சொல்லியிருக்கான தான் பதவி போய் கொண்டிருக்கு.
இல்ல என்ன பிரச்சனைன்னு சொன்னா இவங்க இந்த நேரத்துல வந்து இந்த ஒரு எதிர்ப்பு இப்ப இவங்களை எதிர்க்கிற மாதிரி செய்து என்பிபிக்கு போட்டை கொடுக்குறதுக்கான வேலையை செய்யற மாதிரி எல்லாம் இருக்காது.
அதுதான் அது பெரிய ஒரு அதான் நினைப்பேன்.
இப்ப உங்களுக்கு விளங்குதா? இப்ப வந்து இந்த நேரத்துல போய் பரதேசி பிடிச்சதுகள் இன்னும் தேர்தலுக்கு 3 நாள் கிடக்க நாங்க அதோட சேர்றோம் இதோட சேர்றோம் அங்கால போய் சேர்றோம் அவசியம் எல்லாம் இவர்
இந்த கட்சியை இந்த சைக்கிளை ஏன் ஆதரிக்கிறார், ஏன் டாக்டர் இப்படி எல்லாம் பதிவு போடுறார், டாக்டர் ஏன் அவசரப்படுறாருன்னு கதைச்ச சமூகம் கூட தங்களுக்குள்ள கதைச்சிருக்குது, எங்களுக்குள்ள கோல் பண்ணி கதைச்சிருக்குது, இப்ப வரைக்கும் விமர்சிச்சு கொண்டிருக்குது. அப்ப நாங்கள் அப்போ சொன்ன பயணம் டாக்டர் காரணம் இல்லாமல் ஒன்றும் சொல்ல மாட்டார், அவருடைய அரசியல் சித்தாந்தம்.
இதுல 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 என்ன இதுல வந்து டாக்டர் வந்து செம கோல் ஒன்று போட்டிருக்கிறார்.
ஆமா
என்னன்னு சொன்னா சரியான முறையில நகர்த்தி இருக்கிறார்.
ஆமா ஆமா.
என்ன அதான் அவர்கிட்ட தீர்க்க தரிசன இதெல்லாம் இன்னும் தெரியாது. அந்த முற்கூட்டியே அவர் சொல்லிட்டார். அதாவது ஒரு மனுஷர், அதாவது என்ன சொல்றது, டாக்டர் இன்றைக்கு குமார் பொன்னம்பலம் சொன்னதுக்கேற்ற மாதிரி குமாரதோன்னம்பலம் அதுக்காண்டி பெரிய ஆள் இல்லை, டாக்டரை விட கீழான நிலைமையில தான் அவையல் நிக்கினோம். அதே போன்ற யோசிக்கணும். அப்படி இருந்தாலும் இவேந்த கோரிக்கைகளுக்கு அமைவான முறையில டாக்டர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார். இந்த இவள் 4 விடயங்களை சொன்னேன், அந்த 4க்குமான விளக்கங்களை டாக்டர் கொடுத்திருக்கிறார். ஓகே,
அதுல ஒரு விடயம் நாலாவது விடயத்துல நான் உண்மையில நாலாவது விடயம் டாக்டர் அதை ஏற்றுக்கொண்டிருக்க கூடாது.
தான் இப்படி இப்படித்தான் இனி இப்படி ஒண்ணு நடக்கான்ற மாதிரி தான் டாக்டர் உத்தரவாதம் கொடுத்த
நாலாவது விடயம் டாக்டர் அதை ஏற்றுக்கொள்ள கூடாது. ஏன்னால் தமிழ் ஒட்டு தனிய ஒரு சில பெண்கள் இன்றைக்கு சமூகத்துல செய்யற தவறுகளை சுட்டி காட்டுகின்ற பொழுது ஒட்டுமொத்த தமிழ் பெண்களை பற்றி டாக்டர் கதைக்கிறார் என்று சொல்லி நீங்கள் பறைசாற்றுறது அது முறையற்றது.
பிறகு சொல்ற சரி
அதுல ஏற்றுக்கொள்ளக்கூடாது டாக்டர். அந்த விஷயத்துல டாக்டர் ரங்கி இருக்கக்கூடாது. எந்த தனிப்பட்ட ரகுராமன் தனிப்பட்ட கருத்து. மற்ற மூன்று விஷயம் சரி, சமூகத்துக்காக மக்களுக்காக சிந்தனை மாற்றத்துக்காக அதை ஏன் அதை மாற்று நாலாவது கருத்தை ஏற்றுக்கொண்டாருன்னு எனக்கு அது தெரியல.
இல்ல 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 டாக்டர் பார்த்தார். அதாவது டாக்டர் நிலப்பாடு என்ன இருந்தோம்னு சொன்னா, ஓகே உங்களுக்கு இப்படியான ஒரு பிரச்சனை, உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, நான் இப்ப உங்களுக்காக இவ்வளவுதான் இறங்குறேன், இதை தமிழ் மக்களுக்காண்டி நான் இறங்கி போறேன்னு நான் சொல்லி போட்டு போறேன்.
நீங்க
அப்ப இதுல இருந்து ஒரு பிரச்சனை ஒன்றா தெளிவா வருது, தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆமா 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 ஆமா
என்னன்னு சொன்னா டாக்டர் 100க்கு 100% என்ன 100க்கு 200% இன்றைக்கு பழைய அந்த 5 மாசத்துக்கு முதல் இருந்த அர்ஜுனா இல்ல, மிகவும் அதாவது வந்து அவர்
இன்றைக்கு இல்ல. சரி.
100% உண்மை.
தன்னை இதுகள் எல்லாத்தையும் இறக்கி இந்த தமிழ் மக்களுக்காண்டி அவ்வளோத்தையும் தன்னை அந்த சுய கௌரவம் ஒன்று இருக்கு இல்லோ, அந்த சுய கௌரவங்களை கூட அடமானம் வச்சு இன்னைக்கு இவற்ற கையில போல கொடுக்க அவர் பிள்ளையா அடிக்கிறார் இன்றைக்கு கஜேந்திரகுமார்.
ஆமா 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 ஆமா. ம், ம், ம். அவர் வெளியில அடிச்சிட்டாரு என்ன, அவ்வளவுதான் பிரச்சனை.
அவர் பாவிக்கிற முறை வந்து
இப்ப மற்ற வந்து இன்றைக்கு அவைண்ட ஒரு சில பிரச்சனைகளை நாங்கள் இன்றைக்கு முதல் எடுத்து கதைக்கணும். என்னன்னு சொன்னா இப்ப இவைண்ட கட்சிகளை எடுத்துக்கொள்ள கேட்க கஜேந்திரகுமார் ஆக்கள் வந்து ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு ஒரு கட்சியா என்ன சொல்றது, கட்சி தலைமைகளுக்கான ஒரு நல்ல ஒரு திட்டங்களை இதுவரையும் செய்ய இல்லை. இப்ப இவர் வந்து நான் நினைக்கிறேன் 2000ஆம் ஆண்டுக்கு பிறகுதான், 2000ஆம் ஆண்டு தேப்பன் கொல்லப்பட்ட சாகடிக்கப்பட்ட பிறகுதான் இவர் கட்சிக்கு வந்தவர். இன்னும் 25 வருஷமா இருக்கிறார். இந்த 25 வருஷத்துல இவரும் ஒன்றும் செய்ய இல்லை. இவற்றை அப்பா வந்து குமார் பொன்னம்பலம் 77ஆம் ஆண்டுன்னு நான் நினைக்கிறேன், 77ஆம் ஆண்டுல இருந்து தேப்பன் செத்த ஜிஜி பொன்னம்பலம் செத்தல இருந்து அவரும் இருக்கிறார். ஒரு தரமும் தேப்பன் ஒரு எம்பியா வந்தது இல்லையா?
ம் ம்.
தேப்பன் கூட ஜிஜி பொன்னம்பலம் கட்சியை தொடக்கிறது ஜிஜி பொன்னம்பலம், அவருடைய மகன் தமிழ் காங்கிரஸ். ஸோ குமார் தேப்பனும் பெற இல்லை, இவரும் பெற இல்லை. ஆனா அதுக்காண்டி நாங்கள் அவர் செய்ததுகளை வந்து குறை கூறுற அளவுக்கும் இல்லை. அவன் தேப்பன் இவற்ற குமார் கஜேந்திரன் தேப்பன் வந்து கொஞ்சம் நல்ல இந்த தமிழாக்களை பிடிச்சி விட்டா கொழும்புல நின்று எடுத்து விடுறது, தமிழாக்களுக்கு கதைக்கிறது, அப்படியான வேறு விடயங்களை செய்தவர்கள். ஏன்னா அவர்கள் ஒருக்கா கூட எம்பியா வர முடியாம இருந்தது. காரணம் என்னன்னு சொன்னா, இவர்கள் படிச்சிருந்தாலும் திறமையற்றவர்களாயும் சாதுரியம் குறைஞ்சவைகளாக தான் இருக்கணும் இந்த அரசியல் விடயங்கள்ல.
அப்படி சொல்லக்கூடாது. சில விஷயத்தை இருந்தால் நம்ம டாக்டர் முடிவெடுத்துக்கிறாங்கன்னா சம்திங் அதுக்கு இருக்கு சம்திங்.
அது அங்க இல்லை. நீங்க நான் கதை கேட்க நீங்க அதை பேர்ந்து கேளுங்க.
ம்.
அப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்க, இடையிலுக்குள்ள நீங்க கதை கேட்க நாங்க என்னன்னு சொல்ல வர்றது மறந்துடும்.
அப்ப இவியல் ஒவ்வொரு இப்ப என்ன அதே மாதிரி தான் இப்ப வேண்ட அப்பப்பா பொறுத்தவரையில குமார் ஆர் ஜிஜி பொன்னம்பலத்தை பொறுத்தவரையில இவையெல்லாம் வந்து தமிழாக்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் நன்மையிலும் இரு அவன் இதெல்லாம் நாங்கள் சொல்றோம். முதல் முதல் தொடங்கின அந்த தமிழ் கட்சிகளுக்குள்ள அவற்றை கட்சி தான் இந்த இது வந்து ஒரு பழம்பெருமையான ஒரு கட்சி. ஆனால் கனகாலமா 50-60 வருஷமா இந்த கட்சியால ஒன்றும் செய்யப்படாம இருக்கின்ற தான் சொல்லுவார். நம்ம ஜிஜி பொன்னம்பலம் வந்து நினைக்கிறேன் 44ஆம் ஆண்டோ என்ன அந்த கட்சியை தொடங்கி இவரோட தான் தந்தை செல்வா எல்லாம் சேர்ந்து ஒரே கட்சியா தான் இருந்த தமிழர் காங்கிரஸ்ல இருந்து தந்தை செல்வா. அதுக்கு பிறகுதான் அவர் உடைஞ்சு போனவர், உடைஞ்சு தமிழரசு கட்சியை தொடங்கினவர். அப்ப இவர் தான் வந்து யார் ஜிஜி பொன்னம்பலம் தான் யார் இந்த கட்சியின் அப்பப்பாக்காரன். அதைத்தான் நான் சொல்ல, இவியலுக்கு அந்த சாணக்கியம் இல்லை. அவர் தான் இந்த உங்களோட சீமேந்து தொழிற்சாலை பரந்த நோட்டு பற்றி வேற அந்த வாழைச்சேனா அப்படியான பெரிய இதுகளெல்லாம் கொண்டு வந்தது இந்த கட்சி தான் கொண்டு வந்தது. இது ஒரு பழம்பெரும் கட்சி, ஏறத்தாழ 70-80 வருஷ வரலாற்றை கொண்ட கட்சி தான் இவேண்ட கட்சி. அதுகளிலே மாற்றம் இல்லை. ஆனால் குமார் பொன்னம்பலமும் கஜேந்திர பொன்னம்பலமும் வந்து எந்த ஒரு நல்ல இதுகளை இதுவரைக்குமே செய்தது இல்லை. அப்ப இப்ப டாக்டராக்கள் எல்லாம் பிறகு இதை அரவணைச்சு நான் யோசிக்கிறேன் என்ன மாதிரி என்று சொன்னா, நீங்கள் இப்ப மக்கள் எல்லாம் வந்து அந்த தமிழரசு கட்சியை எதிர்த்து கொண்டிருக்க நீங்க என்னதுக்காண்டி இந்த நேரத்துல நீங்க அவரோட போய் ஒட்டு வைக்க வேண்டிய அல்ல இப்படியான கதைகளை நீ கதைக்க வேண்டிய அவசியம் என்ன? இப்படி செய்தா உங்களுக்கு தெரியும் தானே தமிழற்ற வாக்குகள் இல்லாம வந்து கோபத்தின் அடிப்படையில இப்ப நீங்க திருப்பியும் தமிழரசு கட்சியோட வரணும் கோபத்தின் அடிப்படையில என்பிபிக்கு தானே போகுது. அப்ப இப்படியான திட்டமிட்ட வேலையில நீங்க ஏன் செய்யறீங்கன்றான் பிரச்சனை. நீங்கள் உங்களோட சொத்துக்களை காப்பாத்துறதுக்காண்டி நீங்கள் சுமந்திரனாக்களோட சேர்ந்து கொண்டு நிக்கிறீங்களோ என்னதுக்காண்டி இப்ப இப்படியான வேலையில்? இப்ப டாக்டர் வந்து எல்லாத்தையும் விட்டு தான் உங்களோட வாரன்னு சொல்லி சேர்ந்து வாரார். அவர் வந்து உங்களுக்கு உங்களை ஈக்குவல் என்ன உங்களை விட கூடத்தான் அவர் ஒரு இதுல இருக்கிறார். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஒத்தா இது கொடுக்க சப்போர்ட் கொடுக்க நீங்க அது வேண்டதில்ல. உங்களுக்கு ஒரு அவர் ஒரு நிபந்தனையும் வைக்க இல்லையே. உங்களுக்கு ஏன் அந்த சப்போர்ட் வேண்டி இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு இதை செய்து கொடுக்காம நீங்க அவனோட சேர்ந்து போற மாதிரி போய் எங்க தமிழ் மக்கள் இதை உடைக்கிறதுக்கு நிக்கிறீங்க?
சேர்ந்து சுரேஷ் அண்ணன் இவர் ரெண்டு பேரும் சேர்ந்து கஜேந்திரன் பொன்னம்பலமும் சுமந்திரனும் சேர்ந்து தேசிய கட்சியின் மாற்றத்துக்கு உருவாக்குறதுக்கான வழிகோல திட்டமிட்டு தேடினா கன விஷயங்கள் நடந்து நான் நம்புறேன்.
இவங்களை என்ன பிரச்சனைன்னு ஆரம்ப காலங்கள்லையும் வந்து இது என்ற என்னன்னு சொல்றது, இப்ப தமிழரசு கட்சி உடைஞ்ச மாதிரி எங்களுக்கு மீண்டும் தீர்வுகள் ஒன்றும் கிடைக்க மாட்டாம ஒன்றும் இல்லாம சும்மா மீண்டும் மீண்டும் உடப்பட்டு உடப்பட்டு சண்டை சேர்றது, சண்டை பிடிக்கிறது, தேர்தலுக்கு உடப்படுறது, இப்படியான இதெல்லாம் செய்து கொண்டு எங்களுக்கு ஒரு தீர்வு திட்டங்களை தெரியாத அளவுக்கு. அதான் உண்மையில ஒரு காலத்துல பழைய அரசியல்வாதி மாதிரி எல்லாம் அவங்ககிட்ட தமிழ் அரசியல் அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு பண்புகளோ அவங்கள்ட்ட இருக்கிற ஒற்றுமையோ வந்து இவங்கள ஒரு தரலையும் இல்லை. அதான் ஒரு முக்கியமான பிரச்சனை. ஒவ்வொரு அரசியல்வாதிகள்லையும் வந்து ஒவ்வொரு கொள்கைகள் இருந்தது அந்த நேரத்தில். செல்வாவில இருந்து இல்லையண்டா ஜிஜி பொன்னம்பலத்துல இருந்து அப்படி பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே வந்து நல்ல நல்ல இதுகள் அவங்களோட திட்டங்களை வச்சு தான் அவங்களோட அரசியலை வச்சு தான் இன்றைக்கு இவங்களெல்லாம் புழைப்பு கிடத்துற கடைசி கழிவுகளா இதுகள் வந்து இருக்குது.
அதான் பிரச்சனை. அந்த நேரத்தில் அவங்களெல்லாம் நல்ல இதெல்லாம் தான் செய்தாங்க, சரியான ஒற்றுமையா இருந்தாங்க, இதண்டாங்க, நல்ல இதெல்லாம் திட்டம் இதெல்லாம் கொண்டு வந்தாங்க மக்களுக்காண்டி. இவங்களெல்லாம் என்ன செய்யறாங்க? ஒன்றுமே இல்லை தான்.
தங்கட இருப்புல தக்க வைக்கிறக்காண்டி அரசியல் நடத்துற மாதிரியான ஒரு இதாக தான் கிடக்கு.
ஒரு விஷயத்தை மட்டும் டாக்டர் இதுல உடைக்கிறார் என்று நான் நம்புறேன் சுரேசன். எப்படி என்றால், தமிழ் தேசியம் கதைக்கின்ற அதுக்கு அப்பால தமிழ் அரசியல் தலைமை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற எவர்களும் தமிழ் மக்களுக்காக தாங்கள் எதையும் இழக்கிறதுக்கு தயாராக இல்லை. தமிழ் மக்களின் அடிப்படை உரிமைகளுக்காக என்றைக்குமே அவை குரல் கொடுக்க போறதில்லை. அந்த உரிமைக்காக என்றைக்குமே தங்களை இழந்து ஒன்றுபட்டு ஒற்றுமையாக இந்த சமூகத்துக்காக செயற்பட தயாரா இல்லை என்ற ஒரு விஷயத்தை டாக்டர் உடைக்கிறார் என்றுதான் நான் நம்புறேன்.
100%. ஆனா இதுல அவர் ரெண்டு மூணு விடயங்களை டாக்டர் குறிப்பிட்டவர். நான் அதை பற்றி நாங்கள் அந்த ஒரு முடிவா இந்த கதையை கதைச்சு முடிவாக்க நாங்கள் இதுதான் சரி என்று சொல்லி ஒரு கதை ஒன்று சொல்லுவோம் இல்லோ. இப்ப டாக்டர் சொன்னாங்க, நான் அதை பார்த்து கொஞ்சம் நான் இதில் பற்றி எனக்கு கதைச்சு போட்டு சொல்லுவோம். டாக்டர் இன்ன நிலப்பாடு எல்லாம் எடுக்கணுமன்றதுல வந்து எனக்கு ஒரு கொள்கை ஒரு கருத்தொண்டு இருக்குது. அதை பற்றி அங்கே கொஞ்சம் இதில் கதை. இப்போ என்ன பிரச்சனை சொன்னால் இவியல் செய்கிற
வேலை இப்போ இவியல் தனியாக இதை மாத்திரம் யோசிக்க கூடாது. அடுத்த வார மாகாண சபை தேர்தலை வந்து கருத்தில் கொள்ளணும். என்ன இது ஒரு நார்மலான ஒரு இதாக போயிருந்தாலும் ஆனால் அடுத்த வர போகிற அவங்க கட்டாயம் கொண்டு வருவான் பாருங்க. இந்த முறை அன்றாக்கு வந்து அங்கே சிங்கள பகுதிகள் எல்லாத்துலேயும் நல்ல ஒரு இதாக தான் கிடைக்கும். மற்றது இந்த நாளும் இங்கே உடைஞ்சு உடைஞ்சு நாளா அப்படி பாருங்களேன், இப்படி எல்லாருமே கட்சியெல்லாம் உடைச்சு சங்கு அப்படி இப்படின்னு எல்லாம் தமிழரசு கட்சி அப்படின்னு எல்லாம் போய் சைக்கிள் அப்படின்னு புரிம்பா எல்லாம் நிற்க வந்து எங்கட போட்டுகள் செய்ய பிபிக்கு வந்து கணிசமான போட் வரும், கணிசமான இடத்தை கைப்பற்றுறதுக்கான சாத்தியங்கள் வரலாம். எனக்கு தெரியாது. ஆனா இப்ப இந்த நேரங்கள்ல அவங்களும் வந்து இப்படி கும்மி அடிக்கிறாங்க வந்து மக்களை குழப்பி, இந்த மக்களை குழப்புற வேலையெல்லாம் விடக்கூடாது. இப்ப இந்த நேரங்கள்ல மக்கள் கொஞ்சம் தளம்புறதோ குழம்புறதோ இருக்கக்கூடாது. ஒரே நோக்கம் ஒரே சிந்தனையோடய இருக்கணும். என்ன பேர் சைக்கிள்னு சொன்னா சைக்கிளோடய பயணிக்கிற மாதிரி இருந்துடணும். ஆனா இவற்றை சில கொள்கை இப்படியா இருக்கலாம். தான் இதை மாத்திரம் நம்ம எல்லாம் சைக்கிளோட அங்க அதோடையும் இப்ப சேர்ந்து போற மாதிரியான ஒரு தோற்றப்பாட்டை தான் கதைச்சா தனக்கு ஒரு வெற்றி கிடைச்சு என்று சொன்னா தனக்கு இதை தான் பெருசா எடுக்கல அது தான்ன்ற மாதிரி காட்டலாம்ன்றதோ இன்னொரு சிறுபான்மையான எண்ணமோ எனக்கு தெரியல. ஆனா நான் சொல்றவளாங்க தான் அந்த அவன் ஏதோ ஒரு யா யா அப்படியே தான் காட்டுறக்கோ என்னத்துக்கோ தெரியல. ஏன்னா இவியலெல்லாம் பயப்படுறது வந்து மாகாண சபைக்கு தான் பயப்படுறது. சரி, அதை நாங்கள் சொல்லி முடிச்சுடுவோம். இப்போ டாக்டர் ஒன்றை ஒன்றை சொல்லி போட்டு போனார். என்னன்னு சொன்னா இந்த மாகாண சபைக்கு வந்து இதுல ரெண்டு வழி இருக்கு. என்னன்னு சொன்னா இப்ப இதுன்ற அர்த்தம் வந்து மாகாண சபைக்கும் சேர்ந்து பயணிப்போம் என்ற மாதிரி தான் டாக்டர் நிலப்பாடு வந்து அதுல சொல்லப்படுது. வந்து அந்த உண்மையில வந்து கஜேந்திரகுமாராக்கள் யோசிக்கணும். என்னன்னு சொன்னால் சேர்ந்து பயணிக்காம தனிச்சு ஒன்றுமே செய்ய இயலாது. உங்களுடைய அப்பாவில இருந்து 77ஆம் ஆண்டுல இருந்த என்ன உங்களுடைய அப்பப்பா நினைக்கிறேன் 1970ஆம் ஆண்டு ஜிஜி பொன்னம்பலம் 70ஆம் ஆண்டு தான் கடைசியா தேர்தலில் வண்டான்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு இந்த கட்சியால ஒரு பெரிய ஒரு இதுகள் ஒன்றுக்குள்ளேயும் வார இல்லை. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு நீங்க முதலமைச்சர் பதவியில நீங்க தனியா உங்களால தனிச்சு நின்று சைக்கிள் வந்து வெல்றது நடக்கவே நடக்காது. சிங்களவன் கையில கொடுக்கறத விட டாக்டரும் சேர்ந்து பயணிச்சா அது ஒரு சிறப்பா இருக்கும். அதுலேயே ஒன்று இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து இப்போ என்ன கருத்தொன்னு சொல்றேன், ரெண்டு பேருமே நீங்க சேர்ற பட்சத்துல வந்து உண்மையில எங்கட இவர் எங்கட என்ன இளஞ்செழியன் ஐயாக்களை வந்து ஒரு பொது வேட்பாளரா அவரை முதலமைச்சர் இதுக்கு விடலாம். பொதுவா ரெண்டு பேருக்கும் பொதுவா பொது வேட்பாளரா விடலாம். விட்டால் உண்மையா முழு முழு ஆசனங்களை நீங்க ரெண்டு பேருமே கைப்பற்றுவீங்க, வேற ஒன்றுமே தேவையில்லை. ஆனா இவ்வளவு தூரத்துக்கு இவங்க ஆர் கஜேந்திரகுமார் சிந்திக்குதான்றதான் நான் யோசிக்கிற மாதிரி. உண்மையா பொது வேட்பாளரா கட்டாயம் அந்த ஐயா ஒரு நல்ல மனுஷன். நான் அறிய எனக்கு தெரியும். ஆர் இளஞ்செழியன் ஐயா வந்து சூப்பரான ஒரு பண்பான ஒரு ஆள் உண்டு. நான் சும்மா அப்படி பொதுவாக சொல்றேன், நான் ஒரு தனிப்பட்ட விடயம் அங்கட தளத்துக்கு அவரை கூப்பிட்டு ஒரு சந்தோஷமா அந்த அவரோட பிரச்சனையெல்லாம் கதைக்கிற சம்பந்தமா நான் அவரோட கதைச்சிருக்கிறேன். அது ரவுராமண்ணா, ஜொனாத்தன் இவைகளுக்கெல்லாம் தெரியும், எங்கட JDL எல்லாருக்கும் தெரியும். நான் இப்போ சனவனைக்கும் சும்மா கதைக்கிறேன் கதைக்கிறேன். உண்மையில அவரோட கதைச்சு நான் அவர்கிட்ட அந்த துணவியாரோட நான் கதைச்சிருக்கிறேன். உண்மையில நான் செழியன் ஐயா வந்து நான் பயந்து பயந்து இவரோட எல்லாம் கதைக்கலாமான்னு யோசிச்சார். அவர் கதைச்சு சிரிச்சதான் கூட கதைக்கிறத விட அப்படி ஒரு நான் யோசிச்சேன், இப்படி ஒரு மனிதர்கள் எல்லாம் இப்படி ஒரு போஸ் இதுல இருந்து ஓடி இப்படி எல்லாம் சிரிச்சு கதைக்க முடியுதான்னு யோசிக்கிறேன். அவர் அரசியலை பற்றி அவர் ஒன்றும் கதைக்கல, அவர் இதை கதைச்சவர். நாங்கள் வந்து சும்மா நான் இந்த இதில் பற்றி இப்படி வாங்க, எங்களுக்கு ஒரு கருத்துக்கள் அதுகள் தாங்க உங்களோட இதுகளுக்கு சொல்லி அதில் பற்றி என்ன கதையில தான் நான் கதைச்சேன். நான் ஓகே, அதோட அந்த கடந்து சொல்றேன். அப்படி ஒரு அன்பான ஒரு மனுஷன், அவர் சராசரி ஒரு மனுஷனுக்கு கூட ஒரு மரியாதை கொடுத்து கதைக்கக்கூடிய ஒரு அவர் வந்து ஒரு முதலமைச்சராக வந்து என்னன்னு சொன்னா, டாக்டரே சொல்லி இருக்கிறாருன்னு சொன்னா, அந்த பரதன் செருப்பை, பரதன் ராமற்ற செருப்பை கொண்டு போய் பரதன் நாடான்ற மாதிரி நானும் அவற்றை இதை கொண்டு சுமப்பறன்ற மாதிரி இவ்வளோ சொல்றது ஒரு பெரிய விடயம் உண்டு. என்னன்னு சொன்னால், தனக்கு அந்த முதலமைச்சர் என்ற கனவே எனக்கு இல்லை, தமிழ் மக்களுக்காண்டி இப்படி ஒரு தர கொண்டு வந்து விடுவோம்ன்றதை தான் அவர் அண்டையில இருந்து இன்றைக்கு வரைக்கும் சொல்றாரு. அது அவற்றை பெருந்தன்மைன்ற பெருந்தன்மையை காட்டுது. அது 100% பெருந்தன்மை. இதுக்கு வந்து எப்படி சல்யூட் அடிக்கிறது, எப்படி பாராட்டுறதுன்னு தெரியாது. இவ்வளவு தூரத்துக்கு அவர்கிட்ட ஒரு கொள்கையா இருக்கிறோம். அப்ப நீங்க நக்கல் அடிக்கிறாங்களோ இல்லாட்டி ஏதாவது புற விடுறாங்களோ என்ன சொல்ல போயினா, அவர் தான் சொல்லி போட்டேன் தனக்கு முதலமைச்சர் இதுக்கு வந்து தான் நிக்கையில இவரை கொண்டு வந்து விடுவோம் என்று சொல்லி. அப்ப குமார் பொன்னம்பலமும் இப்ப கஜேந்திரகுமாரும் இப்ப வந்து சேர்ந்து இப்படியான இடத்துல நீங்க பயணிப்பியலா இருந்தோம்னு சொன்னா பொது வேட்பாளரா நீங்க விடலாம். அப்படி இல்லையேன்னு சொன்னாலும் சரி சரி அவரை விட்டு தான் நீங்க ரெண்டு பேர் கேட்கிறேன்னா கூட அதுக்குள்ள ஒரு இது கூட இருக்குது. இப்ப தனிச்சு வாரன்றதை விட இப்படி செய்ய 2.5 வருஷம் 2.5 வருஷம் அன்றைக்கும் இப்படி ஒரு கதை ஒன்று சொல்லி போட்டு விட்டுனா அப்படி கூட நீங்க போகலாம். ஆனா அப்படி போகாமையே நீங்க பொது வேட்பாளராக கொண்டு வந்து இப்படி விட்டு செய்கிறது நீ இல்லைன்னு சிறப்பாக அமையும். அதை கஜேந்திரகுமாராக்கள் யோசிக்கணும். கூட கையில இது இருக்கத்தக்கனா மீண்டும் தமிழரையும் தமிழ் மக்களையும் வந்து சிதைக்கிற வேலையோ, தமிழ் மக்களுக்கு பிடிக்காத இடங்கள்ல நீங்க உறவுகளை வச்செல்லாம் மீண்டும் மீண்டும் சீரழிச்சு கொண்டு போற வேலைகளோ செய்யாதீங்க. என்ன சொன்னா கடந்த 25 வருஷம் நீங்கள் கட்சி பொறுப்பேற்று உங்களோட அப்பா 2000ஆம் ஆண்டு செத்தான்னு நினைக்கிறேன். அண்டையில இருந்து கட்சி பொறுப்படுத்து இன்றைக்கு 25 வருஷங்களை ஆண்டுது. நீங்கள் தமிழ் மக்களுக்காண்டி செய்தது அல்ல வெளிநாடுகளில் போய் இவியல் சம்பந்தமா செய்த ஒரு நடவடிக்கைகள் என்ன? எல்லாமே ஜீரோவா தான் இருக்கு. இது கூட பரம்பரை கட்சி, அதை வந்து தமிழருக்கு ஒரு முதலாவது கட்சியா இருக்கு. தமிழரசு கட்சிக்கே பெரிய தலைமை கட்சி இந்த கட்சி தான். ஆகவே நீங்கள் பரம்பரை பரம்பரையா வந்தாக்கள், ஆனா ஒரு விவேகம் இல்லாத ஆக்களா இருக்காதீங்க. சரி சொல்லுங்க அண்ணா.
ஜோந்தன் கதைங்க ஜோந்தன்.
கதைச்சீங்க தேராவில் எங்களுக்கு வருதா ஊசி கட்சி கேக்குதா இல்லையே?
இல்ல வரா.
நான் அந்த பேர்கள் சில வேளை நான் தவறுதல் அந்த நான் ஒற்றியடி தம்பி அதை நான் என்னண்டு தேரா நான் அதை இதுல நான் எடுத்து சொல்றேன்.
மாற சொல்லிட்டீங்க. தேசத்துக்கு வருதுன்னு நினைக்கிறேன்.
மன்னிக்கணும், தேராங்கண்டல். எனக்கு
நீங்க தேராவில் தேராவில் என்று உடையார் கட்டி
தெளிவு நான் நீங்க சொன்ன சரி, தேராங்கண்டல்.
தேராங்கண்டல்.
விடுதலை எந்த இடம்? நீங்க அவ்வளவுதான் சொல்றீங்க. சரி.
நான் வந்து இலங்கை.
யாரோ இலங்கை
இலங்கையப்பா இந்த இடமப்பா?
நான் யாழ்ப்பாணம் அண்ணே.
இல்ல, நீங்க தேராங்கண்டல் எல்லாம் சரியா சொல்றீங்களா? அதான் கேட்டேன் நான்.
எல்லா இடமும் சுத்தி திரிஞ்சேன் நான் அண்ணே.
எல்லா இடமும் சுத்தி திரிஞ்சவர்.
Very good, very good. தாசண்ணா சொல்லுங்க.
நான் சொல்றேன்டா, டாக்டர் வந்து எப்படி ஏன் சொல்றாரு இந்த விஷயம் வந்து சொன்னா நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். தமிழ் கட்சியால் ஒரு கட்சி வந்து முன்னுக்கு வரணுன்றதுக்காக அவர் சொல்றார். ஓகே, சைக்கிள் வந்து முன்னுக்கு வரணும் என்பதற்காக தான் இந்த கதை சொல்லியிருக்கார். ஆனால் சைக்கிளை முன்னுக்கு வச்சு சொல்லவும் இல்லை, பெண்ணுக்கு வச்சு சொல்லவும் இல்லை. அவர் வந்து தண்ட ஒரு உதாரணத்துக்கு எப்படின்னா சைக்கிள் தான்.